இலக்குகள் அத்தியாயம் ஐந்து பகுதி இரண்டு. உங்களுக்கு உண்மையில் என்ன வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். பொதுவான இலக்குகளில் ஆரம்பித்து குறிப்பிட்ட இலக்குகளை நோக்கி முன்னேறுங்கள். ஒன்று. இப்போது உங்கள் வியாபாரத்திலும் தொழிலிலும் உங்கள் முக்கியமான மூன்று இலக்குகள் என்ன? இரண்டு. இப்போது உங்கள் முக்கியமான மூன்று பொருளாதார இலக்குகள் என்ன? மூன்று. இப்போது உங்கள் குடும்பம் அல்லது உறவுகளுக்கான முக்கியமான மூன்று இலக்குகள் என்ன? நான்கு. இப்போது உங்கள் ஆரோக்கியம் மற்றும் உடல் நலத்திற்கான முக்கியமான மூன்று இலக்குகள் என்ன? உங்கள் முக்கிய கவலைகளை கண்டறியுங்கள். மேற்கண்ட கேள்வியின் மற்றொரு பாகம் இது. வாழ்வில் இப்போது எனது மிகப்பெரிய மூன்று கவலைகள், அக்கறைகள் என்னென்ன? உங்கள் அன்றாட வாழ்வில் எது உங்களை தொந்தரவு செய்கிறது, கவலைப்பட செய்கிறது, ஆக்கிரமிக்கிறது, சிந்திக்க வைக்கிறது? எது உங்களை தூண்டிவிடுகிறது, எரிச்சலூட்டுகிறது? வேறு எதையும் விட அதிகமாக எது உங்கள் சந்தோஷத்தை களவாடுகிறது, எது உங்களை காயப்படுத்துகிறது என்று என் நண்பர்களில் ஒருவன் அடிக்கடி கேட்பது போல் கேளுங்கள். உங்களது மிகப்பெரிய பிரச்சனைகள், கவலைகள், அக்கறைகளை நீங்கள் கண்டறிந்த பிறகு உங்களை நீங்களே கேளுங்கள். ஒன்று. இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றிற்குமான உன்னத தீர்வுகள் என்னென்ன? இரண்டு. உடனடியாக இந்த பிரச்சனைகளையும் கவலைகளையும் என்னால் எப்படி நீக்க முடியும்? மூன்று. ஒவ்வொரு பிரச்சனையையும் நேரடியாக தீர்ப்பதற்கான வேகமான வழி என்ன? உன்னத சிந்தனை கருவி. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டில் வில்லியம் ஓக்காம் என்ற பிரிட்டன் தத்துவ ஞானி பிரச்சனையை தீர்க்க ஓக்காமின் கத்தி என்று பின்னால் அழைக்கப்பட்ட ஒரு முறையை பரிந்துரைத்தார். இம்முறையில் சிந்திப்பது காலகாலத்தில் மிகவும் பிரபலமாகவும் பயனுள்ளதாகவும் மாறிவிட்டது. ஓக்காம் கூறினார், எந்த பிரச்சனைக்கும் சரியான தீர்வாக பொதுவாக இருப்பது எளிமையானது, நேரடியானது, மிகச்சில அடிகளில் அடையக்கூடியது. இலக்குகளையும் பிரச்சனைகளையும் அதிக சிக்கலாக்கிவிடும் தவறை பலர் செய்கிறார்கள். ஆனால் எவ்வளவு சிக்கலாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றுவது அவ்வளவு கடினமானதாகவும் எவ்வித பலனையும் பெற அவ்வளவு அதிக நேரம் பிடிப்பதாகவும் இருக்கும். தீர்வை எளிமையாக்கி எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நேரடியாக அதை அடைவதே உங்கள் இலக்காக இருக்க வேண்டும். உங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்குங்கள். பலர் தங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்க விரும்புவதாக என்னிடம் கூறுவார்கள். அவர்கள் விற்பனை பிரிவில் இருந்தால் நான் கேட்பேன், உங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக்க மிக வேகமான நேரடியான வழி எது?
அவர்கள் பல்வேறு யோசனைகளை கூறிய பிறகு நான் சிறந்த பதிலாக நான் கருதுவதை கூறுவேன். தகுதி வாய்ந்த வாடிக்கையாளருடன் நேருக்கு நேர் சந்திக்கும் நேரத்தை இரட்டிப்பாக்குங்கள். விற்பனையை அதிகரிக்க நேரடியான வழி எப்போதும் ஒன்றுதான். மேலான வாடிக்கையாளருடன் அதிக நேரம் செலவிடுங்கள். உங்கள் திறமைகளை அதிகரிக்காமல், வேறு எதையும் மாற்றாமல், புதிதாக செய்யாமல் ஒவ்வொரு நாளும் வாடிக்கையாளரை நேருக்கு நேர் சந்திக்கும் நேரத்தை நிமிடங்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கினால் உங்கள் வருமானமும் இரட்டிப்பாகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின்படி இன்று பொதுவாக ஒரு விற்பனை பிரதிநிதி ஒவ்வொரு நாளும் தொண்ணூறு நிமிடங்கள் தங்கள் வாடிக்கையாளருடன் நேருக்கு நேர் செலவழிக்கிறார்கள். மிக அதிகமாக வருமானம் பெறும் விற்பனையாளர்கள் இதைவிட இரண்டு அல்லது மூன்று மடங்கு அதிக நேரம் செலவிடுகிறார்கள். அவர்கள் தங்கள் நாட்களை செயல்திறனோடு திட்டமிட்டு தங்கள் பொருட்கள் அல்லது சேவைகளை வாங்கக்கூடிய வாடிக்கையாளரோடு அதிக நேரம் செலவிடுகிறார்கள். இதில் மேம்பட மேம்பட அவர்கள் விற்பனையும் அதிகரித்து குறுகிய காலத்தில் அவர்கள் வருமானமும் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். This video sponsored by BuyMote Shopping App.